Hi friends, welcome back to South India Fort. நான் உங்க செவிலியாம எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் கொண்டு வந்திருக்க போறேன். என்ன அப்படின்னா, கேரளால இன்று அளவும் லாட்டரி சீட்டுகள் விற்கப்பட்டு அந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு இப்ப ரீசெண்டா தான் தெரிஞ்சது. ஒரு வருடத்துக்கு ஆறு தடவை வந்து பம்பர் லாட்டரி சீட்டுகள் விற்கப்படுகிறதாகவும், இந்த வருஷத்துல ஓணத்தை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் லாட்டரி சீட்டுகள் வந்து பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல இப்ப வரைக்கும் முப்பத்தி ரெண்டு லட்சம் லாட்டரி சீட்டுகள் வந்து விற்கப்பட்டிருக்கு. ஒரு லாட்டரி டிக்கெட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். இது வரைக்கும் கால்குலேட் பண்ண நூத்தி அறுபது கோடி கிட்ட வந்துருச்சு. இன்னும் வந்து இந்த மாசத்தோட கடைசி வீக்ல வந்து எல்லா டிக்கெட்டுகளும் விற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதோட மொத்த மதிப்புகள் வந்து நானூத்தி ஐம்பது கோடி. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புலம்பெயர்ந்து வர்றவங்களும் சுற்றுலா வர்றவங்க எல்லாருமே இந்த லாட்டரி சீட்டுகளை வந்து ஆக்டிவா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இதை வந்து கேரளாவோட பினான்ஸ் மினிஸ்டரான பாலகோபால் சார் அவர்கள் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. நம்மளோட ஜெயலலிதா அம்மா இந்தியா முழுக்க எந்த ஒரு முதலமைச்சரும் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியா தமிழ்நாடு முழுக்க லாட்டரி சீட்டுகளை வந்து அந்த தடை செஞ்சிருக்காங்க கம்ப்ளீட்டா. இப்போ வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, கேரளால வந்து கல்வி அறிவு கு- மிகவும் குறைவாக இருக்கிற ஒரு மாநிலமாக இந்தியாவிலே கேரளா தான் விளங்கி வந்துட்டு இருக்கு. பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அந்த சமயத்துல கேரளா இன்று வரைக்கும் லாட்டரி சீட்டுகள் வந்து விற்க விட்டுட்டு இருக்காங்க. அந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம கம்யூனிசம் அரசு வந்து ஆளக்கூடிய கேரளாவுல இப்படி ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து ஒரு வந்து இது ஒரு நம்ம ஒரு மிகப்பெரிய டிராபேக்கை தான் பார்க்கணும். ஜெயலலிதா அம்மாவை வந்து பின்பற்றியாவது இந்தியா முழுக்க இந்த லாட்டரி சீட்டுகளை வந்து வந்து நம்ம வந்து கொ- தடை செய்யணும். ஏன் அப்படின்னா, லாட்டரி சீட்டு வந்து மக்களோட பணத்தை விரயமாக்குது. நம்மளுக்கு என்னைக்காவது லக் அடிச்சிடும் அப்படின்ற ப- பட்சத்துல அது வந்து ஒரு வந்து ஒரு போதை மாதிரி ஆகி இது ஒரு சூதாக மாறி ஒரு ப- பலரோட வாழ்க்கையில வந்து இது ஒரு முக்கியமான விஷயமா விளங்குது. அவங்களோட வாழ்க்கையில வந்து பொருளாதாரத்தை வந்து பாதிக்கிற விதமா தான் லாட்டரி சீட்டுகளை விற்கிறது நான் பாக்குறேன். இதை பத்தி நீங்க நினைக்கிறத கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் லாட்டரி சீட்டுகள் வந்து வாங்குவதை தவிர்க்கணும். அதே மாதிரி இந்தியா முழுக்க லாட்டரி சீட்டுகளை தடை பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.